வணக்கம். அறிந்து கொள்வோம் ஆன்மீக ரகசியங்களை. இன்றைய சமூகம் எதை நோக்கி நகர்கிறது தெரிந்து கொள்வோமா? சொல்வதற்கு கொஞ்சம் பயமாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் கூட நடைமுறையில் எதிர்கால சமுதாயம் மிக மிக இக்கட்டான, எளிதில் மீட்டுக்கொள்ள முடியாத அழிவை நோக்கி நகர்கிறதோ என்று தோன்றுகிறது. அதற்கு தெரிந்தோ தெரியாமலோ நாமும் ஒரு காரணம் ஆகிவிடுகின்றோம். வாழ்வதற்கு பணம் தேவை என்பதை தாண்டி பணம் மட்டுமே வாழ்க்கை என்ற முடிவுக்கு வந்துவிட்டோம். நாம் வந்தது மட்டும் இல்லாமல் நம்முடைய குழந்தைகளையும் அதை நோக்கியே தொடர் ஓட்டம் ஓடும் ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிட்டோம். இன்றைக்கு பிறக்கும் குழந்தைகளை வளர்க்கும் பெற்றோர்கள் நல்லவர்களாக இரு, நியாயமாக இரு, கருணையோடு இரு, தெய்வ பக்தியோடு இரு என்று சொல்லி வளர்ப்பதாக தெரியவில்லை. மாறாக எப்படியாவது படி, எதையாவது படி, நிறைய சம்பாதி என்று சொல்லி வளர்க்கிறார்கள். ஒருவனின் அறிவும் ஆற்றலும் திறமையும் அவனுக்கு தரப்படும் கௌரவமும் அவன் எவ்வளவு நல்லவன் என்பதை விட எவ்வளவு சம்பாதிக்கிறான் என்பதை அடிப்படையாக கொண்டு தீர்மானிக்கும் அவலத்தை நாம் கூட்டாக செய்து வருகிறோம். உலக பேரழிவுகளில் இதுதான் மிகப்பெரிய பேரழிவு. ஆனால் அதை நோக்கித்தான் நடந்து கொண்டிருக்கிறோம். இதை சற்று நிதானத்தோடு சிந்தித்து மாற்றிக்கொள்ள நடக்காவிட்டால் நம்முடைய பிள்ளைகள் அல்லது பேரப்பிள்ளைகளின் எதிர்காலம் சவாலுக்கு உரியதாகத்தான் இருக்கும். படித்ததில் பிடித்து போய் மிரண்டு போய் ரசித்தேன். நன்றி.